அகில உலக பரபிரம்ம ஜோதி எனது மகர ஜோதி. அம்மை அப்பன் துணை. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கட்டும் மனதார வேண்டிக்கிறேன். நான் பேசி வருவது சிலவங்களுக்கு புரியாது, சிலவங்களுக்கு ஏதோ பைத்தியக்காரன் கிறுக்க மாதிரி உளறான், அவன் ஒரு கிறுக்கங்க, அவன் ஒரு கிறுக்கன் ஏதோ உளறான். ஆனால் நம்மெல்லாம் அறிவாளி, புத்திசாலி, நம்ம படித்த பாடம் உண்மை, இவன் பாடத்துக்கு புறமையாக பேசுகிறான், இவனை எப்படி நம்ப முடியும், இவனை எப்படி நம்ப முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு குழந்தை பூமியில் பிறந்துட்டு அந்த குழந்தைக்கு ஜாதகம்னு எழுதுறாங்க. இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த குழந்தை பிறந்துட்டு இந்த குழந்தைக்கு என்ன பேர், தாயார் பேர் என்ன பேர், தகப்பனார் பேர் என்ன பேர், தாய் மாமன் பேர் என்ன பேர், இந்த லக்கணத்தில் இந்த நட்சத்திரத்தில் இந்த குழந்தை பிறந்து விட்டு அப்படின்னு சொல்றவங்க, அதுக்கு மறுபக்கம் இந்த குழந்தை இத்தனை வயசில் என்னவாகும், இத்தனை வயசில் கணவன் மனைவி திருமணம், இத்தனை குழந்தைகள் அப்படின்னு ஒவ்வொரு ஜாதகம் கணிக்கிற நபர்கள் எழுத முடியுமோ? எழுத முடியுமா? இப்படி ஒரு கதை. ஒரு குழந்தை பூமியில பிறகு அது ஜாதகத்தை கணிச்சிட்டான். ஏழரை சனி, ஜென்ம சனி, அந்த சனி, லக்கணம் கிக்கணம், அது இது, ஆனை பூனை சேனை 56. பின்ன அந்த குழந்தை வளர்ந்து வருது. அம்மா அப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க, சொந்த பந்தம் சொல்லி கொடுத்துட்டாங்க, இது சிவன் கோயில், இது விநாயகர் கோயில், இது முருகன் கோயில், இது திருச்செந்தூர், ஆறுபடை வீடு முருகன், இது பெருமாள் ஆலயம், இது மகாலட்சுமி, இது ராமன் சீதா கதை, இப்படி எல்லாம் அந்த குழந்தை கேட்டறிவு, கேட்டறிவு பாடம் படிக்க, அந்த படித்த பாடம், இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. அங்கிட்டு ஒரு குழந்தை, நமக்கு மார்க்கம் திருக்குரான், நமக்கு ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவன், அது ஏக இறைவனோட தூதர் நபிகள் நாயகம் திருக்குரான்கிற மார்க்கத்தை கொண்டு வந்தார். நம் ஒழுக்கம், நம் ஒழுக்கம், இப்படி வாழணும், இப்படி இருக்கணும், வைக்கணுங்கிற ஒழுக்கம். அவரு சரி கிடையாது, அவரு இத்தனை மனைவிகளை, இத்தனை மனைவி கட்டிக்கிட்டாரு, இத்தனை கல்யாணம் முடிச்சுக்கிட்டாரு. இன்னொருவர் எங்களோட மார்க்கம் திரு பைபிள், இயேசு கிறிஸ்து வானதூதர், வானதூதர், அதிலிருந்து தோன்றிய ஒரு குமரன் இயேசு கிறிஸ்து. எங்களுக்கு ஜீசஸ், ஜீசஸோட மார்க்கம் பைபிள்.
இப்படிங்கிற கடைப்பிடிச்சு போறாங்க. ஆனா இஸ்லாமுக்கு ஜாதக கணிப்பு கிடையாது, கிறிஸ்துக்கு ஜாதக கணிப்பு கிடையாது. இது ஆரம்பத்தில். ஆனா ஜாதகம் என்பது ஒரு குழந்தை பூமியில் பிறகு இந்த நட்சத்திரம், இந்த நாள், என்ன விவரம். அப்போ அந்த குழந்தை பிறந்து 1 வயசு, 9 வயசு, 18 வயசு, 27 வயசு, 27 வயசு, 36 வயசு, 45 வயசு. அப்போ 8 8 8 8 8 8 8 8 மனித வாழ்க்கையை பிரிச்சுக்கோ, எந்த எட்டில் இருக்க நீ தெரிஞ்சுக்கோ. அப்ப 8 8 பிரிக்கணுமா, மனித வாழ்க்கைய 9 9 பிரிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கதை. நல்ல ஒரு ஜாதக கணிக்கிறவன் இந்த குழந்தை நட்சத்திரம் சதய நட்சத்திரம், சதயம் 1 வயசு, 9 வயசில் இந்த குழந்தை என்னவாகும், 18 வயசில் இந்த குழந்தை என்னவாகும், 27 வயசு இந்த குழந்தை என்னவாகும், 36 வயசு இந்த குழந்தை என்னவாகும், 45 வயசு இந்த குழந்தை என்னவாகும் அப்படின்னு இந்த ஜாதகம் எழுதும் போது இதையும் அப்படி எழுதியிருக்க வேண்டியதானே. திருமணம் உண்டோ, குழந்தைகள் எத்தனை, அந்த குழந்தைகளுக்கு என்னென்ன பேர் வைக்கணும் அப்படின்னு அன்னைக்கே எழுதி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது. இப்போ இந்த உலகத்துல அனைத்தும் மனித இனம் கண்டுபிடிச்சிட்டு, அனைத்தும் இந்த மனித இனம் கண்டுபிடிச்சிட்டு, ஒன்னே ஒன்று தான் கண்டுபிடிக்கல. இவன் இத்தனாம் தேதி இறந்து போவாரு, இவன் இத்தனாம் தேதி இறந்து போவாரு, ஆனா இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இந்த குழந்தை பிறந்துடும் அப்படின்னு மட்டும் கணிக்கல. மற்ற அனைத்தும் கணிச்சிட்டாங்க. அனைத்தும் கணிக்கும் போது இந்த கண்ணு மூலமா அனைத்தும் பார்த்துக்கிட்டோம். இந்த கெடிகாரம் முள்ளு போல ஓடிக்கிட்டு இருக்கிற மனிதன் உடல் ஒரு நாள் நின்று போச்சு. என்ன செய்யணும் அப்படின்னு ஜாதகம் எழுதும் போது இந்த ஜாதகம், இந்த நட்சத்திரம், இந்த நாள், இந்த குழந்தை மண்ணில் மறைந்தால் இது என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு ஜாதகக்காரனும் இந்த பூமியில் சொல்லல. எரிப்பது சரியோ புதைப்பது சரியோ சொல்லல. திருநீர் பஸ்பம், ஒரு பிடி பஸ்பம், சாம்பல், இது பிரதானம். வாழும்போது வாழ்க்கையில் இது பிரதானம். இதை மனிதன் கத்து வச்சுக்கிட்டான். அது வாழும்போது வாழ்ந்து சாம்பல் ஆகிடுறோம். இதுதான் மனிதனை உருவாக்கின காரணமா? அனைத்து உயிரினம் பிறகு மறைஞ்சிருது, பிறகு மறைஞ்சிருது. ஆனா மனிதன் பிறக்கிறான், அழிஞ்சு போறான். இந்த அழியாம இருப்பதற்கு தான் ஆலயம். உடல் என்பது ஆலயம், கோவில். தமிழ் சொல் வட சொல். நீ தமிழ்ல என்னென்ன உச்சரிக்கிறியோ அதை அப்படியே ஹிந்தி வட சொல்ல எடுத்து பாரு. மா அம்மா, பிதா அப்பா. மா ஒரு எழுத்து தான். அப்பா அம்மா எப்படி வருது, பிதா எப்படி வருது? அப்ப வடச்சொல் தமிழ் சொல், தமிழ் சொல் முருகன், வடச்சொல் ராமன். அப்ப ராமனுக்கு ஒரு மனைவி சீதா, முருகனுக்கு இரு மனைவி வள்ளி தெய்வான. இப்படி நம்பிக்கிட்டு இருக்கிற பாரதத்துல ஆன்மீகம் எப்படி தெரிய வரும்? ஆன்மீகம் தெரிவதற்கு என்ன பொருள் தேவை? அருட்பெருஞ்சோதி, ஜோதி ஆண்டவர் அப்படிங்கிற ஒரு பொருள். 1979 நண்பன் சந்திரன், 83 கிரகம் பிறந்துட்டு, 83ல பிறந்த கிரகம் முன்னாடி சந்திரன் பிறந்திருக்கிறான். இந்த சந்திரனை இந்த கிரக நிலை சந்திப்பது எப்போது? இவன் எங்கேயோ பிறந்தா, இந்த கிரகம் எங்கேயோ பிறகு. அப்ப இந்த நபரை சந்திக்கும் போது என்ன பகிர்ந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற ஒரு பொருள். அப்ப 83ல பிறந்த கிரகம் 5 வயசு, 88, 88 ஆ ஆ 9, 6 மாசம், 6 மாசம் ஆகுது. 6 மாசம் ஒரு கரு 9 கோள்கள் உருவாகிறதுக்கு 9 மாசம் தேவை. 92, 9 வயது, 18 வயது, 18 வயது. அப்ப 2002, இந்த 2002 இந்த சந்திரன் என்பவன் வேற ஒரு மதத்துல மாறிட்டான்.
சந்திரன் என்பவன் அப்துல் ரஹ்மான். எப்படி அப்துல் ரஹ்மானா மாறிட்டான்? அப்துல் ரஹ்மானா மாறி இந்த கிரகத்துக்கு உபதேசம் பண்றான், இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு. அப்படியா? சரி சரி சரி. 2001, 2010, 2019, 2028, 45 வயசு. அப்ப 2002, 2002 சித்திரை 1 என்ன நடந்திருக்கும் இந்த கிரகத்துக்கு? இந்த கிரகத்துக்கு 2001, 2010, அப்ப 2002 2002 19, 2001 18. அப்ப இந்த 18 19 என்ன பொருள்? அப்ப சந்திரன் எனக்கு முன்னாடியே பிறந்துட்டான். ஆனா எனக்கு என்ன உபதேசம் பண்றான்? நல்ல உபதேசமா இல்ல தீமையான உபதேசமா? அப்படிங்கும்போது நல்ல உபதேசத்தை எடுத்துக்கிடுவான், தீமையான உபதேசத்தை கைவிட்டுருவான் அப்படிங்கிற ஒரு பொருள். 2002 சங்கம், சங்கம் சேர்றது. 2003 சரி தவறு, சரி தவறு. 2004 திருமணம். 2005 கிரகம் குழந்தை, குழந்தை என்பது பிறந்துட்டு. 2006 கணவன் மனைவி குழந்தை. 2007 மறுபடி ஒரு குழந்தை, 2 குழந்தை. 2008 அனைத்தும் கணவன் மனைவி 2 குழந்தைகள், அருமையான வாழ்க்கை. 2009 கிரகம், கிரகம். 2010 எந்திரன், எந்திரன் பெரிதோ சந்திரன் பெரிதோ? சரி தவறு. 92 9 வயசு. இந்த 83ல பிறந்த குழந்தை அப்போ மனித வாழ்க்கைய எட்டு எட்டா பிரித்துக்கோ, எட்டு எட்டா பிரிச்சுக்கோ அப்படின்னு சினிமா பாடல்ல கூட படிச்சிருக்காப்புல. இதோ ரஜினிகாந்த் நடிச்ச சினிமா பாஷா, மனித வாழ்க்கையை எட்டு எட்டா பிரித்துக்கோ. அப்ப எட்டு எட்டா பிரிக்கணுமா, ஒன்பது ஒன்பதா பிரிக்கணுமா அப்படிங்கிற கதை. ஒன்பது ஒன்பது கோள் உடல் இப்படிங்கிற ஒரு கதை. இப்ப நான் ஏன் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நேரடியாக விஷயத்தை சொல்லிடுறேன். எப்பா 9 9 வயசா இப்போ வந்து இருக்கிற, இப்போ இருக்கிற சா 4 1 கா 41 42 43 44 45 45 9 ஒன்னா சேரும் இப்படிங்கிற ஒரு பொருள். உதாரணத்துக்கு இந்த தமிழ்நாட்டுக்குள்ள அறம்பாடி சித்தர் பாடல், அதை விளக்கத்தை சொல்றாங்க. ஒரு அழிவில்லாத ஆட்சியாளன் வருவான், அறம்பாடி சித்தர் பாடல், அதை விளக்கத்தை சொல்லும் போது அந்த ஒருவன் யாரு தேடிக்கொண்டிருக்கும் போது அது நான் தான், அது நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். இருந்துட்டு போங்க, யார் வேணாலும் இருந்துட்டு போங்க, அழிவில்லாத ஆட்சியாளனா ஆகணும் ஒவ்வொரு தமிழன். தமிழ் அப்படின்னு தான் ஆசைப்படுறேன். இந்த தமிழ் வார்த்தை வட சொல்லு ஹிந்தி, ஹிந்தி, அந்த ஹிந்தி சொல்லும் இந்த தமிழ் சொல்லும் ஒப்பிட்டு பாரு, ஒப்பிட்டு பாரு. நீதான் ஹிந்தி தமிழகத்துக்குள்ள நுழைய விட மாட்ட, தமிழகத்துக்குள்ள நுழைய விட மாட்ட ஹிந்தி. அது எப்படி? இங்க உள்ள மொழியத்தான் அவன் பிரிச்சுக்கிட்டான். முருகா அவன் தான் ராமாங்கிறான், சீதா பத்தினி, பத்தினி. ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம், ஓம் ஹரி ஓம். பதி கணவன், பதி கணவன். ஓம் ஹரி ஓம், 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 ஓம் ஹரி ஓம். பத்தினி மனைவி, மனைவி.
பதி வில்லு, பதி கணவன், பத்தினி மனைவி. தமிழ் சொல் கணவன், வடச்சொல் பதி. தமிழ் சொல் மனைவி, வடச்சொல் பத்தினி. அப்ப ராமனுக்கு ஒரு துணைவி சீதா. ஆனா அது வடச்சொல், தமிழ் சொல் தென் சொல். முருகனுக்கு இரு மனைவி. அது எப்படி? எப்படி அப்பா இரு மனைவி? வள்ளி விநாயகி, தெய்வ யானை அப்பன், அம்மை அப்பன், அரி. இந்த அரிக்கு துணைவி எப்படி இருக்கும்? எப்படி இருந்தா இந்த எழுத்தெல்லாம் எப்படி நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு பொருள். ராமா என்றால் உடல், பத்தினி பதி, கணவன் மனைவி, மனைவி கணவன், கணவன் மனைவி, பத்தினி பதி, திருப்பதி உடல். ஆனா இந்த உடல் தான் அழியாம பாதுகாத்துக்கிடணும். இந்த பாரத பூமியில யாருமே சொல்லலை. கேட்டா உடனே சொல்லுவான் விஷ்ணுவோட கதை, விஷ்ணுவோட கதை 10 அவதார கதை. மச்ச முனி, மச்சேந்திரநாதர் கோரக்கரை உருவாக்கினவர், அது தெரியாது. மாவேலி சக்கரவர்த்தி வாமன அவதாரம், அதெல்லாம் தேவையில்லை. ஆனா 10வது அவதாரம் கல்கி புகழ், திருப்புகழ். அந்த திருப்புகழ் யாருக்கு? உன்ன பூமியில கொண்டு வந்த நபருக்கு. மாதா 5, பிதா 5, பத்தும் நீ, பத்தும் நீ. அந்த பத்தும் நீ என்னவாக போற? சாம்பலா, கோரக்கர் குப்பமேடு, கோரக்கா எந்திரிச்சு வா. 9 9. அந்த பத்தினி பத்தினி சாம்பல்ல போடுவாளோ? அப்ப மச்சேந்திரநாதர் என்ன, கோரக்கர் சித்தர் என்னன்னு தெரியாது. போகர், போகர்னு படிக்கிறல்ல தமிழ்ல, இதை வட சொல்ல எடுத்து பாரு. போகரு தமிழ் சொல்லு, அதை வட சொல்ல எடுத்து பாரு, என்ன பொருள் வருது? அப்ப வட சொல்லு தமிழ் சொல்லு. இங்க அரசியல், அரசியல் ஆன்மீகம், மனிதனோட அறியாயுமே பயன்படுத்திக்கிட்டான். ஆனா மனிதன் பார்க்கும்போது வெளிச்சம் தானா உதயமாகுது, வெளிச்சம் தானா மறைஞ்சிருது. அதான் மனிதனுக்கு அதுக்கு வந்தா கிடையாது. இருட்டு வெளிச்சம் அதுக்கு வேலை கிடையாது. ஆனா நமக்கெல்லாம் அனைத்து வேலைகள் உண்டு. இது இறைவனோட, இதை நம்ம உலக அளவுல சொல்லணும். முதல்ல குண்டலினி சக்தி, பாம்பு கண்ணு, குண்டலினி சக்தி, யோகா உடல், யோகா குரு சக்தி, சதி தட்சன் அக்னியில போடவா புதைக்கவா? ராமன் வழிபட்டதே நெருப்பு, ராவணன் வழிபட்டது நெருப்பு. அப்போ ராமன் என்ன சொன்னான்? லட்சுமணா, ராவணனிடம் தெரிந்து கொள், ராவணனிடமிருந்து தெரிந்துக்கோ. அப்போ ராவணனிடமிருந்து முக்தி சித்தி புத்தி அனைத்தும் தெரிஞ்சுக்கோ லட்சுமணா. சாகாத வரம் ராவணன் உனக்கு சொல்லி தருவான். அப்ப சஞ்சீவி மலையை தூக்கிட்டு வந்த ஆஞ்சநேயர் யாரு? சீதாவை கடத்திட்டு போன ராவணன் யாரு? ரெண்டு கதாபாத்திரம் ஒன்று. வடச்சொல் தென்சொல். அரி வள்ளி விநாயகி தெய்வயான அப்பன். அரி சீதா ராமன் லட்சுமணன் ஹனுமான் பரமசிவன் பார்வதி விநாயகன் முருகன். அப்ப முருகனுக்கு எத்தனை மனைவி? அரி புத்தி, ஒருவனுக்கு ஒருத்தி. இதான் கலாச்சாரம் பாரதம். இந்த பாரத கலாச்சாரத்தை நீ சீர்குலைச்சிட்டு ஆன்மீகத்தை பத்தி பேசுறதுக்கு இந்த பூமியில யாருக்கும் உரிமை கிடையாது. திருவண்ணாமலை முக்தி, அண்ணாமலை நினைத்தால் முக்தி. நெருப்பு ராமன் நெருப்பு, ராவணன் ராமன். நெருப்புக்கு ஆயிடக்கூடாது. பதி பத்தினி, விநாயகி விநாயகன். உடல் முதல் கடவுள் யாரு? முடிவு கடவுள் யாரு? 9 அவதாரம் விஷ்ணுவுடையது, விநாயகனுடையது, விநாயகியுடையது. ஆனா 10வது அவதாரம் கா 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 அரி மனிதனுடையது, மனித அவதாரம் எடுக்கக்கூடியது. ஆணை மேலே அமர்ந்தேன், ஆணை மேலே அமர்ந்தேன், அண்ணாமலை மேலே அமர்றவன். உ உண்ணாமலை, ஆ அண்ணாமலை, கா கார்த்திகை தீபம். 6 பெண்கள் நெற்றி கண்ணிலிருந்து தோன்றிய 6 முகம். கண்ணு பெண்ணு ஆண். இப்படிங்கிற ஒரு பொருளில் இந்த அறம்பாடி சித்தர் பாடல்ல விளக்கத்தை சொல்றது அந்த பொருள் நான் தான் நான் தான் எத்தனை காலம் வரை சொல்லுவீங்க? இப்ப 41 45 வயசாகும்போது உலகமே தெரிஞ்சுக்கிடும். நீ சொல்றது 9 9 நான் பிரித்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். இந்த இடத்துக்கு வந்து 6 மாசம் ஆகுது. இந்த 6 மாசம் இந்த அரிசி இருக்கு இல்லையா, உண்ணும் உணவு அரிசி, ஆண்டாளு, ஆண்டாளு மீனாட்சி ஸ்பெஷலு. கிருஷ்ணனோட படம், ராமனோட படம், கண்ணனோட படம், வீணை, இப்படி எல்லாம் ஒவ்வொரு மாதம் அரிசி என்பது வருது. என்னோட பதிவில் நீ பின்னாடி போய் பாரு, இதே அம்பாள் கிட்ட இதே மாதிரி அரிசியை தூக்கி வச்சிருப்ப. அப்போ ஒவ்வொரு அரிசியை பாரு, பார்ப்பதற்கு அரி மண்ணில் மறைஞ்சிட்டா சிவம், உடல் ராமா, பத்தினி பதி பத்தினி அழிச்சிடக்கூடாது, சாம்பல் ஆக்கிடக்கூடாது. கோரக்கர் சித்தர் அந்த கதையை மட்டும் படிக்கிற. மச்சை முனிநாதர் ஒரு அம்மாயிடம் விபூதி பிரசாதம், விதி பூ மலர் விபூதி. இந்த சித்தநாத கந்தவிலாசு சாம்பல், அவன் கோடீஸ்வரன் ஆயிட்டான், கோடி கோடியா உருவாக்கிட்டான். அவன் செத்தாமன்னா அவனுக்கு நாய் பிறவி. சித்தநாத அவன் குடும்பம் கந்தவிலாசுக்கு எல்லாத்துக்கும் நாய் பிறவி. சந்தன குங்குமம் தொடு, சந்தன குங்குமம் தொடு. ஆனா சாம்பலை வித்து கோடி கோடியா சொத்து சம்பாத்தியம் பண்ண சித்தநாத குடும்பம், கந்தவிலாச குடும்பம் நாய் பிறவி, பன்றி பிறவி, காக்கா பிறவி. இதான் நடக்க போகுது. தெய்வ யானை திருமணம், மீனாட்சி விஷ்ணு சிவன். கரம் கரம் எத்தனை? விஷ்ணுக்கு எத்தனை கரம்? சிவனுக்கு எத்தனை கரம்? மீனாட்சிக்கு இரு கரம். இந்த இரு கரம் தெய்வ யானை, பாண்டிய மன்னன். அதெல்லாம் தெரியாது, அதெல்லாம் வரலாறு. ஆனா நீ படிச்சது உண்மை, நீ சொல்வது சத்தியம். இந்த ஆன்மீக கிளாஸ் மயிறு எல்லாத்தையும் இந்த வருடத்தோட நிப்பாட்டிக்கோ. குண்டலிய சக்தியை சொல்லிக் கொடுக்குற, சிவ சக்தியை சொல்லிக் கொடுக்குற, அனைத்தையும் நிப்பாட்டிக்கோ. உனக்கு விஷ்ணு என்ன, நாரதகர் என்னன்னு தெரியாது. விஷ்ணு என்ன, நாரதகர் என்னன்னு தெரியாது. இனிமே எழுதியில காட்ட மாட்டேன், நேரடியா விஷயம்தான். புரியுதா? நேரடியா விஷயம்தான். அண்ணாமலை மேல அமர்ந்தவன், ஆனை மேல அமர்றது, இது மண்ணில் அமர்ந்தா சிவலிங்கமாகணும், சாம்பல் ஆகக்கூடாது. ராமன் சீதாவை இறக்கி அக்னி எடுத்து பூசுறானா, சதிதேவி அக்னியில இறங்கினா தட்சன் மகள், சாம்பல் எடுத்து சிவன் பூசுறானா. பித்தன் போல அலைகிற பிசாசுகள், பிசாசுகள் நீங்கள்லாம் பேய்கள். ஞானம் கத்துக்கோ, விஷ்ணுவை கத்துக்கோ, அரிய கத்துக்கோ. நீ அரிய அறிஞ்சாதான் நீ சிவனை அடைய முடியும். ஓம் பிரம்மம் தேகம் பதி திருப்பதி திருவிளையாடல், வி வீங்கிற விளையாடல், விநாயகி விநாயகி கல்கி அப்படிங்கிற ஒரு பொருள். அம்மை அப்பன் துணை.